Welcome to K A G waterproof tiles வழங்கும் கண்ணாடி. ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காரு, வாட்ஸ் இன் அ நேம் அப்படின்னு. பேர்ல என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் அவரோட கருத்து. ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட அடையாளமே நம்மளோட பேர் தான். ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும். சில பேர் அவங்களுக்கு பிடிச்ச ஆக்டரோட பேர் வைப்பாங்க, தாத்தா பாட்டியோட பேர் வைப்பாங்க, சாமியோட பேர் வைப்பாங்க. எந்த பேர் வச்சாலும் ஆசையா பார்த்து பார்த்து அவங்களோட அன்பின் வெளிப்பாடா ஒரு அழகான பேர் வைப்பாங்க. ஆனா இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு இனிமே பொண்ணே பொறுக்கக்கூடாதுன்னு சொல்லி பெத்த மகளுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வைப்பாங்க. திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற கிராமத்துல சில பெற்றோர்கள் பெத்த மகள்களுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு போய் பார்ப்போம்.
பெயர் வைப்பதற்காக மெனக்கெடும் சமூகத்தில் வேண்டாம் என பெயரும் இடம்பெற்றுள்ளது.
என் பெயர் வேண்டாம்.
என் பேரு வேண்டா.
பேர் வேண்டாம்.
என் பேர் வேண்டாம்.
என் பேர் வேண்டாம்.
என் பேர் வேண்டாம்.
என் பேர் வேண்டாம்.
ஆச்சரியம்தான். குறிப்பா பெண்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம்னு பெயர் வைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டதும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரே பெயர் கொண்ட பலரை நாம் பார்த்திருப்போம். ஆனால் வெறுப்பையும் இழிவையும் வெளிப்படுத்த பயன்படும் வேண்டாம் என்ற வார்த்தையை ஒருத்தருக்கு பெயரா வைத்தால் இந்த உலகம் அவர்களை எப்படி பார்க்கும்?
ஸ்கூலில் காலேஜ் எல்லாம் கலாய்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூப்பிட்றப்பே ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். ஸோ அது எனக்கு பிடிக்காது. வேண்டான்னு பேர் வச்சா நான் என் நேமை மாற்றிப்பேன் கண்டிப்பாக.
நானும் ரெண்டு குழந்தைங்க வச்சுருக்கேன், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. எனக்கு ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணாக இருந்தால் கூட நான் அந்த பேரை நான் வைக்க மாட்டேன். அது என்ன ஒரு வார்த்தை வேண்டாம்.
நாலு பேர் அப்படி கூப்பிடும்போது எனக்குள்ளே என்னோட கான்ஃபிடென்ஸே அப்படி கம்மியாகிற மாதிரி இருக்கும். ரிஜெக்ட் அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கோவம் தான் வரும் எப்படி இருந்தாலும் அப்படி பேர் வைக்க.
பிறக்கிற குழந்தைக்கு வேண்டான்னு பேர் வச்சா, பேரண்ட்ஸே அப்படி வச்சா அந்த குழந்தை எங்கே போய் சப்போர்ட் தேடும்?
அதனால் பொண்ணுங்களுக்கு மட்டும் வேண்டாம் அப்படின்ற பேர் வைக்கணும். ஸோ உங்களுக்கு பொண்ணுங்கன்னா அவ்வளோ இலக்கணமாக போச்சா?
சிட்டில இருக்கும் பெண்கள் இப்படி ஒரு பெயரை கேள்விப்பட்டதும் இல்லை, இப்படி ஒரு பெயரை கனவில் கூட வைக்க மாட்டோம் என்று அலறுகிறார்கள். ஆனால் நிஜத்தில் வேண்டாம் என்று பெயர் கொண்ட பல பெண்கள் இருக்கிறார்கள்.
Uttarakhand மாநிலத்தில் நூற்றி முப்பத்தி ரெண்டு கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை கூட பிறக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி சமீபத்தில் வெளியே வந்திருக்கு. கருக்கலைப்பு, சிசு கொலை இதெல்லாமே அங்கே ஏராளமாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க. கடந்த மூணு மாசத்துல இருநூத்தி பதினாறு குழந்தைங்க பிறந்தாலும் ஒரு பெண் குழந்தை கூட பிறக்கல. அதிர்ச்சியா இருக்குல்ல?
திருவள்ளூர் மாவட்டம் நாராயணபுரம் என்ற கிராமத்தில்தான் பெண் குழந்தைகளுக்கு வேண்டாம் என்று பெயர் வைப்பதாக நமக்கு தகவல் கிடைத்தது. திருத்தணியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நாராயணபுரம் கிராமம். கிராமத்துக்குரிய அடையாளமாய் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று படர்ந்து கிடக்கும் மரம் செடிகள். இந்த கிராமத்தில் வரிசையாக மூன்று பெண் பிள்ளைகள் பிறந்தால் மூன்றாவது பெண் குழந்தைக்கு வேண்டாம் என்று பெயர் வைப்பார்களாம். அப்படி வேண்டாம் என்று பெயர் வைத்தால் அடுத்து பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்று உறுதியாக நம்புகிறார்கள் இந்த கிராம மக்கள்.
பேர் வச்சாக்கா வந்து பையன் பிறப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் வந்து வேண்டான்னு பேர் வச்சாங்க. வச்ச பிறகு ஒரு பையன் பிறந்துச்சு.
குடும்பத்தில் ஆண் வாரிசு பிறக்க வேண்டும் என்பதற்காக இப்படி காலம் காலமாய் பெண் பிள்ளைகளுக்கு வேண்டாம் என்று பெயர் வைப்பதாக சொல்கிறார்கள் இங்கு இருக்கும் கிராம மக்கள். நாம் நம்மை பற்றி மற்றவர்களிடம் அறிமுகம் செய்யும் போது முதலில் நம் பெயரை சொல்லிதான் அறிமுகம் செய்து கொள்வோம். ஆனால் இங்கு ஒரு பெண் தன் பெயரை சொல்லவே கூச்சப்படுறாங்க.
மொத மொத வந்து நான் டீச்சர் ட்ரைனிங் படித்தேன். அது வந்து ஆற்காட்டில் போய் ஜாயின் பண்ணுறப்போ பேர் கேட்டாக்கா எல்லாருமே வந்து அந்த பேர் பார்த்துட்டு இது என்ன பேர் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஃபஸ்ட்டில் அந்த பேர் சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அசைன்மெண்ட் எதுவுமே கொடுக்க சொல்லவும் அந்த பேர் பார்க்குறப்ப என்னம்மா பேர் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க சாரு. எல்லாருமே அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்ன இது நம்மளுக்கு வந்து இந்த பேர் வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வெளியில் என்னால் வந்து போக முடியலையே, இந்த பேர் இருக்கிறதுனால வந்து எல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரி பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். எது எதுக்காக எனக்கு இந்த பேர் வச்சிங்க, இன்னொரு பேர் வச்சுன்னு சொன்னீங்களா, அந்த பேரோட விட்டுற வேண்டியது தானே, எதுக்காக இந்த பேர் வச்சிங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்.
தனக்கு வேண்டாம் என்று பெயர் வைத்ததால்தான் இவர் குடும்பத்தில் அடுத்த பிள்ளை ஆணாக பிறந்துள்ளது என்று இந்த வேண்டாமும் நம்புகிறார். இவருடைய தாய் தந்தைக்கு ஆண் பிள்ளை பிறந்ததில் அளவு கடந்த மகிழ்ச்சி. ஆனால் வேண்டாம் என்ற பெயரால் இவர் மகிழ்ச்சி அடையவில்லை.
இந்த வேண்டான்னு பேர் வச்சதுனால வந்து அலைன்ஸ் பார்க்க வந்தவங்க கூட நிறைய பேர் வந்து பொண்ணு பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து பேர் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க இருந்திருக்காங்க. அப்போ வந்து கஷ்டமாக இருக்கும், இந்த பேர் இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
பாரதியார், பெரியார், மகாத்மா காந்தி போன்றவர்கள் பெண் சுதந்திரம் பற்றி அன்றைக்கே உரக்கச் சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒரு பெண் தன்னுடைய பெயரை சுதந்திரமாக சொல்லக்கூட வெட்கப்படும் சூழ்நிலை இருப்பதை நினைக்கும் போது வேதனையாக உள்ளது. ஒரு பெண் தன்னுடைய பெயரை பற்றி ஒருமுறை விளக்கி சொல்லலாம், இருமுறை கூட விளக்கி சொல்லலாம். தன் வாழ்நாள் முழுவதும் விளக்கி சொல்ல வேண்டுமா என்ன? தன்னுடன் படிக்கும் சக தோழிகள், உறவினர்கள் என அனைவரும் தன் பெயரை வைத்து கிண்டல் செய்யும் போது மிகவும் மனவருத்தப்பட்டுள்ளார் வேண்டாம்.
முதல்ல பையன், ரெண்டு பொண்ணு, அடுத்தது நானும் பொண்ணாக பிறந்துட்டேன். பையனாக பிறக்கும் அப்படின்னதுக்காக வேண்டான்னு வச்சாங்க. அடுத்தவங்க கூப்பிட்றப்ப கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வெளியில் இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி ஃபோனில் பேசுகிறப்ப அப்போல்லாம் ஒரு மாதிரியா அவங்க சொல்லுங்க சொல்லுங்கன்றாங்க. பேர் கேட்டால் வேண்டான்னா இல்லை பேர் சொல்லுங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பேர் வெளியில் சொல்கிறதுக்கு.
இவர் குடும்பத்தில் முதலில் ஆண் குழந்தை பிறந்தாலும் அடுத்த மூன்றும் பெண் குழந்தைகளாக பிறந்துள்ளது. அதனால் மீண்டும் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று மூன்றாவதாக பிறந்த இவருக்கு வேண்டாம் என்று பெயர் வைத்துள்ளனர். ஆனால் இவர் குடும்பத்தில் மீண்டும் பெண் குழந்தைதான் பிறந்துள்ளது. இந்த பெயர் வைக்கும் சடங்கு வெறும் நம்பிக்கை சார்ந்தது மட்டுமே தவிர சக்தி எதுவும் இல்லை என்பது அன்றே புரிந்து போனது. பெண்களிடம் எதற்காக வேண்டாம் என்று பெயர் வைத்தார்கள் என கேட்டால் சில நிமிடம் மௌனம்தான் நமக்கு பதிலாக கிடைக்கிறது.
பெண்ணால செலவு, தேவையில்லாத உளைச்சல், சுமை அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இந்த காலகட்டத்திலையும் இருக்காங்க. அந்த பெண் குழந்தைய கருவிலேயே கிள்ளி எறிஞ்சிடுறாங்க. இல்லை அது பிறந்த உடனே வேண்டான்னு ஒரு பேர் வச்சு வாழ்க்கை முழுக்க அந்த பொண்ணை இழிவுபடுத்துறாங்க. இன்னைக்கு பெண் உரிமை பற்றி நிறைய பேசுகிறோம். பெண்களுக்கு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, சொத்துரிமையும் வழங்கப்பட்டிருக்கு, வேலை செய்கிற இடத்துல மெட்டர்னிட்டி லீவ் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இப்படி பெண்ணோட சமத்துவத்தையும் சம உரிமையையும் அதிகரிச்சிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு வேண்டான்னு பேர் வைக்கிறத பார்த்தா உண்மையிலே அதிர்ச்சியா இருக்குங்க.
என் பேர் வேண்டான்னு வச்சதுனால சில இடத்துல போனால் ஒரு ஈகோ மாதிரி பார்க்குறாங்க, என்ன இவ்வளோ கேவலமாக பேர் வச்சுக்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வந்து அவங்க வந்து அவங்க ஒரு ப நான் இதுவாக பேர் வச்சுக்கிறாங்க. நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு பேர் வச்சாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் உள்ள ஃபீலிங் இருக்கும். இருந்தாலும் அவங்க ஃபீலிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லை. அடுத்தவங்க யார் எதுனா சொல்லி வைப்பாங்க, எங்கன்னா சொல்லி வைப்பாங்க, நம்மளுக்கு அதை கோவப்படல. நம்மளுக்கு வச்ச பேர் வச்சது தான்.
ஆனால் வேண்டாம் மணியுடைய கணவர் தன் மனைவியின் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்த தன் மனைவியின் வேண்டாம் என்ற பெயரை அவர் கையில் பச்சை குத்தியுள்ளார்.
நான் பொண்ணு பார்க்க சொல்ல வேண்டான்னு பேர் வச்சுருக்காங்களான்னு கேட்டு, நான் வேண்டான்னு ஒரு பேர் அப்படின்னு வச்சு இப்போ பார்த்தேன். அவரும் பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்து நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமா நான் பச்சை குத்திட்டேன். வீட்டில் கூப்பிட்றதும் நல்லா தான் இருந்தது. அவங்க கல்யாணம் பண்ண பிறகு நான் ஒரு நல்ல ஆயிரத்தி ஐநூறுரூபா வேலைக்கு தான் வேலை செஞ்சுருந்தேன். இப்போ பத்து பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வேலை செய்கிறேன். கேட்ரிங் எடுத்து செய்கிறேன்.
பொது இடத்திலும் மருத்துவமனையிலும் தன்னுடைய வேண்டாம் என்ற பெயரை சொல்ல கூச்சப்பட்டு கூனி குறுகியதை அப்பாவியாக நமக்கு சொல்லத் தொடங்கினார் ஈ வேண்டாம்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பேர் சொல்லும் போது கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். என்ன இது வேண்டான்னு பேர் வச்சு ஏன் இந்த மாதிரி பேர் வச்சுருக்கிறாங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி பெண்ணை பிறந்ததுனால எங்களுக்கு வேண்டான்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லுவேன். சரி, எங்கேயாவது பொது பொதுவான இடத்துல நிறைய கூட்டம் இருக்கும்போது பேர் சொல்லும் போது கண்டிப்பாக அசிங்கமாக தான் இருக்கும். எனக்கு உடம்பு சரியில்லாத இருந்தபோது ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர்கிட்ட போனோம். அப்போ வந்து அவர் வந்து பேர் கேட்டார். பேர் வேண்டான்னு சொன்னேன். என்னம்மா வேண்டான்னு சொல்கிறீங்க, வேண்டான்னு பேர் இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், என் பேர் வேண்டாம் தான், எதுக்கு வச்சாங்க அப்படின்னாங்க. அப்புறம் எல்லா விஷயத்தையும் சொன்னேன். இப்படி கூட வைப்பாங்களா பேர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
நாம் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது வழியெங்கும் வைக்கப்பட்டுள்ள பிளக்ஸ் போர்டுகளில் வேண்டாம் என்ற பெயரை பார்க்க முடிந்தது. அதில் முன்னாள் கவுன்சிலர் என்றும் இருந்தது.
அப்பா கிட்ட வந்து சொல்லுவேன், ஏன்ப்பா அந்த மாதிரி வச்சுன்னா, நீ வந்து பிறந்த பிறகு என்ன வேணான்னு சொன்னால் தம்பி மாதிரி பிறந்தாங்கம்மா, அதனால உனக்கு பேர் வேண்டான்னு வச்சேன் நான். அதனால உனக்கு அப்போ தான் உனக்கு தம்பி மாதிரி பிறந்தாலும் நீ கொஞ்சம் பேர் அப்படி தான் இருக்கும். பேர் ரெண்டாவது பேர் சுள்ளி வச்சாங்க எனக்கு. முதல் பேர் வந்து வேண்டாம்னு வச்சாங்க, ரெண்டாவது பேர் சுள்ளின்னு வச்சாங்க. அந்த புள்ளி சுள்ளின்ற பேர் வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, வேண்டான்ற பேர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஓரளவு கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது, கொஞ்சம் அசிங்கமாக இருந்தது. ஏன்னா அந்த பேர் வந்து வேண்டான்னு வச்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு கீத்தனமாக பேசினாங்க.
சமீபத்தில் நிலாவை ரிசர்ச் பண்றதுக்காக இஸ்ரோ சந்திரயான் டூ அனுப்பி மொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாங்க. இந்த பெரிய சாதனைக்கு பின்னாடி வனிதா அண்ட் ரித்து இந்த இரண்டு பெண்கள் இருக்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? பெண்கள் உலகத்துல எவ்வளோ சாதிச்சாலும் அவங்கள ஒரு பாரம், ஒரு சுமைன்னு நினைக்கிற நிறைய பேர் இப்போவும் இருக்காங்க. இந்த வேண்டான்னு பேர் வைக்கிறது, போதும் பொண்ணுன்னு பேர் வைக்கிறதெல்லாம் இதெல்லாம் என்னங்க?
பொதுவாக கல்லூரி வாழ்க்கை என்பது ஒரு வசந்த காலம் என்பார்கள். ஆனால் ஒரு மாணவிக்கு மட்டும் தன் பெயரால் அது துயர காலமாக இருந்துள்ளது. நாராயணபுரத்தை சேர்ந்த அசோகனின் மூன்றாவது மகள் வேண்டாம். இவர் கல்லூரி கேம்பஸ் இன்டர்வியூவில் வருடத்திற்கு இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு ஜப்பான் கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் ஆகியுள்ளார். இதை அறிந்த வேண்டாமுடைய பெற்றோர் மற்றும் ஊர் மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.
ஸோ நான் ஃபஸ்ட்டு காலேஜ் போகும்போதே செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் வரும்போது என்னோடய இன்ட்ரோவை நான் சொல்லும்போது என் பேரை சொன்னோடனே எல்லாருமே சிரித்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காம்படிஷன் எல்லாம் கேட்கும் போதும் என்னோடய பேரை சொல்லும்போது அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தாங்க. திருப்பி திருப்பி கேட்டாங்க என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
Asokan ஒரு விவசாய தினக்கூலி. இவருக்கு நான்கு பெண் பிள்ளைகள். இவரும் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என தன்னுடைய மூன்றாவது மகளுக்கு வேண்டாம் என்று பெயர் வைத்துள்ளார். ஆனால் அடுத்து பிறந்ததும் பெண் குழந்தைதான். அசோகன் மற்றவர்களைப் போல் இல்லாமல் சிறுவயதிலேயே பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்காமல் அவர்களை படிக்க வைத்துள்ளார். இதனால் ஊர் மக்கள் அவரை திட்டி வந்தனர். இன்று மகள் சாதித்ததும் அனைவரும் அவரை பாராட்டுகின்றனர்.
நான் சும்மா ஜாப்பனீஸ் கிளாஸ் போவோமேன்னு அப்படின்ற ஒரு இதோட இன்ட்ரெஸ்ட்டில் தான் போய் உட்காந்தேன். எப்படி அந்த லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்குள்ளே போகும்போது தான் அந்த லாங்குவேஜ் எனக்கு தெரிஞ்சு. சரி, லாங்குவேஜ் ஒரே ஒரு வார்த்தை தான் நான் கேட்டேன், அரிகத்தோ கொசைமாஸ் அப்படின்னு. அப்படின்னா ஜாப்பனீஸ் தேங்க்யூன்னு அர்த்தம் இங்கிலீஷில் அரிகத்தோ கொசைமாஸ்னால். அந்த வார்த்தை எனக்கு பிடிச்சிது. ஸோ அதனால் சரி நம்ம வேறு எதுனா குட் மார்னிங் அந்த மாதிரி எதுனா கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ சில வார்த்தைலாம் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிடிச்சிது அந்த லாங்குவேஜ்.
ஹிந்தி தெரிந்தால்தான் வாழ முடியும் என விவரம் தெரியாமல் பலர் சொல்லி வரும் இந்த சூழ்நிலையில் ஒரு கிராமத்து பெண்ணான வேண்டாம் ஜப்பான் மொழியை கற்று அந்த மொழியில் பேசி ஜப்பான் கம்பெனியில் வருடத்திற்கு இருபத்தி இரண்டு லட்சம் சம்பளத்துடன் வேலைக்கு சேர்ந்துள்ளார்.
வத்தஷிவா வேண்டாம் தோமோஷிமாஸ், வத்தஷிவா திருத்தணி கராக்கி மஷ்தா, வத்தஷிவா சிஐடி டைககுனோ பெங்கியோஸ்தேமாஸ், வத்தஷிவா தொகுசோ இகிமாஸ், அரிகத்தோ கோசேமாஸ். என் பேர் வேண்டாம். நான் திருத்தணிலேருந்து வரேன். நான் சிஐடி காலேஜில் படிக்கிறேன். நான் எனக்கு வந்து படிக்கிறதுனா பிடிக்கும், ரீடிங் பிடிக்கும். அதுக்கப்புறம் thank you so much.
நிறைய பேர் இவருக்கு வேண்டாம் என்ற பெயரால் தான் இந்த வாய்ப்புகள் கிடைத்ததாக சொல்கிறார்கள். வேண்டாம் என்ற பெயருக்காக இவை அனைத்தும் கிடைக்கவில்லை. விடாமுயற்சியுடன் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தியதுதான் இவர் வெற்றிக்கு முக்கியமான காரணம். தனக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை தேடி தேடி கற்றுள்ளார் வேண்டாம்.
பேக்கேஜ் என்னென்னா twenty two lakh per annum. So இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் இந்த மாதிரி சேலரி வந்து எங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், எங்கள் ஊர்லேயே யாரும் இந்த அளவுக்கு சேலரி யாருமே வாங்கினதில்லை. ஸோ எனக்கு வந்து இந்த இவ்வளோ பேக்கேஜோட ஒரு ஜாப் கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பெயரினால் பட்ட காயங்களுக்கு வெற்றி எனும் மருந்து அளித்து புதிய பாதையில் பயணிக்க உள்ளார் நம் வேண்டாம் அசோகன். இருந்தபோதும் அவர் கடைசியாக சொன்னது என்ன தெரியுமா? தனது வேண்டாம் பெயரை விரைவில் மாற்றுவேன் என்றுதான். முதலடி எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. வேண்டாம் என பெயர் வைக்கும் இந்த மூட நம்பிக்கை முற்றிலும் ஒழிந்து எங்களுக்கு பெண் குழந்தைகள் வேண்டும் என்று சொல்லும் காலம் வரும்.
Chennai ராயப்பேட்டையில் வசிக்கும் செல்விக்கும் அவரது வயதான அப்பாவுக்கும் பட்டப்பகலில் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதி மக்களை மிகுந்த நடுக்கத்திற்குள்ளாக்கியிருந்தது. உடல்நிலை சரியில்லாமல் நடக்கக்கூட முடியாத செல்வி தன் வீட்டிற்கு வழக்கம் போல் யாரோ வந்திருப்பதாக நினைத்து கதவை திறந்துள்ளார். செல்வியின் வீட்டுக் கதவை தட்டியது ஒரு கொள்ளையன். கதவு திறந்தவுடன் செல்வியையும் தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்திருக்கிறான்.
கதவு லாக் பண்ணாங்க சார். இந்த டோர் இப்படி லாக் பண்ணியிருந்தது. யாருன்னு இப்படி கேட்கறதுக்குள்ளார இப்போ தான் புதுசாக போட்டது. கேட்கறதுக்குள்ள யாருன்னு கேட்க இப்படி திறந்தது தான். அவன் திறந்து வந்து உள்ளே வந்து திருப்பி இப்படி லாக் பண்ணிட்டு வந்து அட்டாக் பண்ணி இங்கே பிடிச்சி தள்ளி கழட்டிக்க செயின் அறுத்து பேங்கிள்ஸ் எல்லாம் கழட்டிக்கின்னு ஓடி போயிட்டான்.
இந்த சம்பவத்தில் உயிர் தப்பிய செல்வி அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வெளிவர கொஞ்சம் நேரம் பிடித்தது.
என்னால் கால் வலி, எனக்கு உடனே எழுந்துக்க முடியல. எழுந்து எனக்கு அர்ஜென்ட் பயத்தில் எனக்கு பாத்ரூம் போயிட்டு பார்த்தா அவன் ஓடி போயிட்டான் எங்கேயோ. குரலும் கொடுக்க முடியல, ஆள் ட்ரெஸ்ஸே காணோம். வயசான அப்பா தான் பார்த்து நிற்கிறேன், அவரால் முடியல. அப்புறம் வந்து என் சிஸ்டர் ஃபோன் பண்ணால் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி சொன்னேன் இந்த மாதிரி. அப்புறம் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
உதவி ஆணையர் திரு கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையை துரிதப்படுத்தினர்.
ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் போலீஸ்க்கு தகவலே கிடைக்கிது. அதுக்கப்புறம் போய் பார்த்து அவங்கள விசாரிக்கிறப்போ அவங்க கொடுத்த குழு வந்து இது மாதிரி டிஷர்ட் போட்டிருக்கான், பேண்ட்டு, ஒரு ப்ளூ கலரு பேகு, அந்த மாதிரி வேகாக சொல்கிறாங்க. என்ன ஏஜ் அப்படின்னு கேட்டான்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் அவங்க வீட்டுக்கு வெளியிலேருந்து ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் ட்ரேஸ் பண்ணிகிட்டே வரோம்.
வீடு புகுந்து கழுத்தில் கத்தியை வைத்து அழுத்தி உயிர் பயம் காட்டி சினிமாவில் வரும் வில்லனை கூட மிஞ்சும் அளவுக்கு அரங்கேற்றப்பட்ட இந்த சம்பவம் காவல்துறையையே கோபப்படுத்தியிருந்தது. இப்போது குற்றவாளியை உடனடியாக பிடித்தாக வேண்டும். நகரமெங்கும் இருக்கும் சிசிடிவிக்களை ஆய்வு செய்ய தொடங்கியது காவல்துறை. உதவி ஆணையர் திரு கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான குழுவினர் செயலில் இறங்கினர்.
ஒரு நபர் வந்து நடந்து போகிறது தெரியுது ஒரு கேமராவில். அதை பார்க்கையில் வந்து கொஞ்சம் அடுத்து இன்னொரு கேமராவில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரிஞ்சது. சரி, அதை ஃபாலோ பண்ணுமேன்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை ஃபாலோ பண்ணுறப்போ இன்னொரு இடத்துல போயிட்டு ஒரு வண்டி எடுக்கிறாரு. பக்கத்து தெருவில் வண்டி நிப்பாட்டிட்டு வந்திருக்காரு. அந்த தெருவிலேருந்து அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறது ஃபுட்டேஜ் தெளிவாக கிடைக்குது.
ஒன்றல்ல இரண்டல்ல, நூற்றுக்கணக்கான பதிவுகள் ஆய்வு செய்யப்பட்டன. எத்தனையோ முகங்கள், எத்தனையோ வாகனங்கள், எல்லாவற்றையும் கடந்து சென்ற காவல்துறை ஒரே ஒரு பைக்கையும் அதில் வந்த நபரையும் குறிவைத்தது.
அதில் வந்து ஃபேஸ் தெரியல, ஆனால் அந்த ட்ரெஸ் இருக்குது, அந்த பேகு அந்த கலர்லாம் தெரியுது. ப்ளஸ் வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் தெரியுது. வெஹிக்கிளோட நம்பர் வந்து ட்ரேஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் வச்சு இமீடியட்டாக ட்ரேஸ் பண்ணி பார்க்கையிலே அது வந்து பாண்டிச்சேரி வண்டி. ஸோ அப்போ பாண்டிச்சேரி போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரியில் அந்த அட்ரஸை வச்சு செக் பண்ணுறப்போ அந்த வண்டி வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பே வந்து திருட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ராயப்பேட்டையிலிருந்து புறப்பட்ட அந்த பைக் ஜெமினி பாலத்தை தொட்டு அண்ணா சாலையில் விரைந்தது. சிக்னல்களிலிருந்த சிசிடிவி மட்டுமின்றி பெட்ரோல் பங்க், சூப்பர் மார்க்கெட் வெளிப்புறம், அபார்ட்மெண்ட் வாசலில் என ஒன்று விடாமல் அனைத்து சிசிடிவி பதிவுகளும் ஆராயப்பட்டன. கொள்ளையன் பாண்டிச்சேரிதான் போகிறான் என உறுதி செய்ய முடிந்தாலும் இடையில் எங்கும் வழிமாறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தது காவல்துறை. வண்டியின் வேகம், ஒரு சிசிடிவிக்கும் இன்னொரு சிசிடிவிக்கும் இடைப்பட்ட தூரம், எவ்வளவு நேரத்தில் கடக்க முடியும் என எல்லாம் கணக்கிடப்பட்டன. காவல்துறையின் கணிப்பின்படி கொள்ளையன் திண்டிவனத்தை அடைந்து பாண்டிச்சேரி நோக்கி பயணித்தான்.
இந்த வெஹிக்கிள் வந்து மூமெண்ட்டு ஃபுல்லாக டோட்டலாக எங்கெங்கே மூவ் ஆகுதோ அது ஏறக்குறைய சென்னையில் வந்து கத்திப்பாரா, கிண்டி, போரூர் இது எல்லாமே தாண்டி போகுது. கடைசியில் வந்து திண்டிவனம் வரைக்கும் போகுது. திண்டிவனத்திலிருந்து ஒரு டைவர்ட் ஆகி again it is going towards Pondicherry.
திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி வரையில் குறிப்பிடத்தக்க அளவில் சிசிடிவி பதிவுகள் இல்லாத நிலையில் பாண்டிச்சேரி சென்ற தமிழக காவல்துறை அங்குள்ள போலீசாரிடம் விஷயத்தை கூறிவிட்டு சென்னை திரும்பியுள்ளனர். போலீசாரின் கடின உழைப்புக்கு கைமேல் பலன் இருந்தது. அடுத்த இரண்டே நாட்களில் சென்னை போலீசார் கொடுத்த அடையாளத்தில் ஒரு பைக்கையும் ஒரு நபரையும் கைது செய்திருப்பதாக தகவல் தெரிவித்தது புதுச்சேரி காவல்துறை.
பாண்டிச்சேரி வந்துட்டு அந்த நபர் வந்து திருப்பி ஒரு அஃபென்ஸ் பண்ணுறாப்புல. அந்த அஃபென்ஸ் பண்ணுறப்போ அவங்க பிடிக்கிறாங்க, பாண்டிச்சேரி போலீஸ் பிடிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கு, இந்த ஃபோட்டோ எதுவும் சிமிலாரிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தென் அதை பார்க்கையில் சிமிலராக இருக்குது.
ஜான்சன் that கொல்கத்தாவை சேர்ந்த இவன்தான் செல்வியின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி நகையை பறித்தவன். அந்த ஏழு பவுனுக்காகவா காவல்துறை இத்தனை மெனக்கெட்டது? இல்லை, செல்விக்கு விடுக்கப்பட்ட அந்த அச்சுறுத்தலை காவல்துறை மிக கடுமையாக எடுத்துக்கொண்டது. கைது செய்யப்பட்டுள்ள ஜான்சன் that தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். ராயப்பேட்டையில் இருக்கும் செல்விக்கு இப்போது பெரும் நிம்மதி.
We are so fortunate and we are proud. ஏன்னா இந்த அளவுக்கு இவ்வளோ எஃபர்ட் போட்டு எங்களுக்கு எங்கள் எங்கள் நகைங்களை கூட வந்து அவங்க வந்து மீட்டு கொடுத்துருக்குறாங்க.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி.